வணக்கம், நான் உங்கள் பாசமிகு பத்திரிகையாளர் தேவமணி. உலகநாயகன் ரசிகர்களுக்கு டபுள் தமாக்கா, ரெட்டை பரிசு, தீபாவளி பரிசு, பம்பர் பரிசு அப்படிங்கிற மாதிரி ரெட்டை பரிசு காத்திருக்கு. என்ன ரெட்டை பரிசு அப்படிங்கிறீங்களா? இப்போ இந்தியன் 2 எப்போ வரும், எப்போ வரும், அதனுடைய அறிவிப்பு எப்போ வரும், ட்ரெய்லர் எப்போ வரும், விழாக்கள் எப்போ நடத்துவாங்க அப்படின்னு ஆர்வமாக கேட்டுட்ருக்காங்கல்ல, அவங்களுக்கு தான் இந்த மகிழ்ச்சிகரமான செய்தி. இப்போ இந்தியன் 2 படத்தில் அந்த கிளைமேக்ஸ் இருக்கு இல்லையா, அந்த கிளைமேக்ஸ் வரும்போது இந்தியன் 3 அந்த படத்தினுடைய ட்ரெய்லரை ரிலீஸ் பண்ணுற மாதிரி ஒரு ஐடியாவில் இருக்காங்க. இப்போ ரெட்டை அர்த்தம், ரெட்டை சந்தோஷம் தானே, மகிழ்ச்சி தானே. அந்த லீடு, அந்த படத்தினுடைய லீடு, இந்தியன் 3யினுடைய லீடு இந்த கிளைமேக்ஸ் இந்தியன் 2 கிளைமேக்ஸில் இருக்குது. இதை இப்படி வெளியிட்டால் என்ன அப்படின்னு திடீர்னு உலகநாயகனுக்கு ஒரு ஐடியா வந்தது. ஐடியா வந்தோடனே கேட்டார், சக டைரக்டர்களை சங்கர்கிட்ட கேட்டார், செஞ்ச பிரமாதமாக இருக்குமே, இது வரைக்கும் நம்ம யாரும் இந்த மாதிரி செஞ்சதில்லை, பிரமாதமாக இருக்குமே, செஞ்சிருவோம் அப்படின்னு அவரும் பச்சை கொடி காட்டிட்டார். ஆகையினால இப்போ டபுள் தமாக்கா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ரெட்டை பரிசு அப்படிங்கிற சந்தோஷம் இனிமே அந்த சந்தோஷத்தில் நம்ம கமல்ஹாசன் ரசிகர்கள் மிதக்கலாம். இது இந்த மாதிரி எதுவும் வந்ததில்லைங்க. இதுக்கு முன்னாடி ஒரு படத்தில் இன்னொரு படத்தினுடைய ட்ரெய்லர் வந்ததில்லை, அதான் அது கரெக்டாக அந்த லீடு. அதுக்காகத்தான் இந்த சாங்கை எடுத்துக்கிட்டு இருந்தாங்க இப்போ. அதனால தான் அந்த தாமதமே ஆனது. இல்லாட்டி ஜூன் 13, அந்த ஜூன் 13ஆம் தேதியே படம் வந்திருக்கும், இந்தியன் 2 வந்திருக்கும். ஆனால் ஜூலைக்கு தள்ளி போனதுக்கு காரணமே அந்த சாங்கு தான். அந்த சாங் அந்த இது காரணத்தினால இப்போ அந்த கிளைமேக்ஸில் இந்தியன் 3யினுடைய ட்ரெய்லர் வருது. சரி, மகிழ்ச்சிகரமான செய்தி. அடுத்து உலகநாயகன் கமல்ஹாசன்கிட்ட பழைய கேள்வி தான், அதை இப்போ நினைவூட்டியிருக்காங்க. நீங்களும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தும் சேர்ந்து நடிப்பீங்களா அப்படின்ட்டு அதை நினைவுபடுத்தியிருக்காங்க. அதாவது இந்த ஜெயா டிவியில் ஒரு நிகழ்ச்சி வந்துக்கிட்டு இருக்கு, அதில் அந்த பழைய கேள்வியை போட்டிருக்காங்க. அதாவது ஒரு ரசிகர் வந்து கமல் சார்கிட்ட கேட்குறாங்க இந்த மாதிரி. கமல் சார் அதுக்கு அப்போ என்ன பதில் சொன்னாரோ அதை ஞாபகப்படுத்துகிறார். அதாவது கமல்ஹாசன் வந்து உங்களுக்கு ஆரம்பத்தில் இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ளே வர்றதுக்கு முன்னாடி, அதாவது களத்தூர் கண்ணம்மாவில் தான் அவர் அறிமுகமானார். ஆனால் அது வளர்ந்த பிறகு அவருக்கு இந்த டைரக்ஷன் பண்ணணுங்கிறது தான் ஆசை. அதுக்கு முன்னாடி அதுக்கு அவர் நல்ல டான்ஸருங்கிறதுனால டான்ஸ் மாஸ்டர்கள்ட்ட எல்லாம் அசிஸ்டண்ட்டாக இருந்தார். நம்ம சுந்தர மாஸ்டர், பிரபுதேவாவுடைய அப்பா, அப்புறம் புலியூர் சரோஜா, இவங்கள்ட்ட எல்லாம் உதவியாளராக, உதவி டான்ஸ் மாஸ்டராக இருந்தார், அசிஸ்டன்ட் டான்ஸ் மாஸ்டராக இருந்தார். அதில் அப்போ ரொம்ப களைகட்டி பேசும். அதில் இந்த அக்கா இருக்காங்களே, இப்போ புலியூர் சரோஜா அக்கா, அவங்க யூனிட்டில் நீங்கள் இருந்துட்டீங்கன்னா போதும், சிரிக்காமல் இருக்க முடியாது. அந்த அளவுக்கு ஜோக்ஸ் இருக்கும், பலான ஜோக்ஸும் இருக்கும். ஆனால் நடிகர்கள் யாரும் முகம் சுளிக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க கள்ளங்கபடம் இல்லாமல் அது பேசுவாங்க. அவங்க அந்த யூனிட்டில் இவர் இருந்தார், அசிஸ்டண்ட்டாக இருந்தார். நான் ஏன் பிறந்தேன் ஒரு படம், மக்கள் திலகம் எம்ஜிஆர் நடிக்கிற படம்னு உங்களுக்கு தெரியும். 1974லேயோ ஏதோ வந்த படம் அது. அந்த படத்துக்கு இவர் தான், நம்ம கமல் சார் தான் assistant choreographer, dance master. Song எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. நான் ஏன் பிறந்தேன் அந்த சாங் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அவுடோரில் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. க்ளவுடியாக இருந்தது, மேக மூட்டமாக இருந்தது. இந்த மேக மூட்டமாக இருந்தால் படம் எடுக்கிறது சங்கடம். ஏன்னா அப்போ அந்த காலத்துலலாம் உங்களுக்கு அதிகமான லைட்டு இந்த மாதிரியெல்லாம் கிடையாதுல்ல. சும்மா அந்த செயற்கையான அது சன்லைட்டு, மற்ற சில போர்டுகள், இந்த ரெஃப்ளெக்ஷன் போர்டுகள், இந்த மாதிரி வச்சு தான் எடுப்பாங்க. அப்போ அந்த காலத்தில் அந்த அளவுக்கு தான் எடுக்க முடிஞ்சது. இதனால் என்ன பண்ணாங்க, லொக்கேஷன் சேஞ்ச் பண்ணலாம், வேறு இடத்துக்கு கொண்டு போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணி யூனிட்டில் ஒரு பகுதி அடுத்த இடத்துக்கு போகுது. அந்த இடத்துக்கு அவங்க போய் மற்றவங்களும் போன பிறகு தான் ஆர்டிஸ்ட்டுகள் அந்த இடத்துக்கு போவாங்க. அது வரைக்கும் இந்த லொக்கேஷன்லேயே இருப்பாங்க. அப்படி தான் எம்ஜிஆரும் மற்றவங்களும் கமல் மற்றவங்களாம் இருந்தாங்க. அப்போ எல்லாருமே ஜாலியாக பேசுவாங்க. நடிகர்களெல்லாம் குஷிப்படுத்தணும், சந்தோஷப்படுத்தணும், பல நிகழ்ச்சிகளெல்லாம் சொல்லுவாங்க, வேடிக்கையாக இருக்கும். அப்படி தான் மக்கள் திலகம் எம்ஜிஆருக்கும் அவரை சிரிப்பூட்டணுங்கிறதுக்காக பல நிகழ்ச்சிகள், பல கலை சம்பவங்கள் இதிலெல்லாம் சுவையாக சொல்லிகிட்டு இருந்தாங்க. பொழுது போகிறதே தெரியாமல் இருந்தது. அப்போ அந்த நான் ஏன் பிறந்தேன்னு இந்த ஆடுவார்ல, படத்தில் ஆடுவார்ல, அதை நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் செஞ்சால் எப்படி இருக்கும் அப்படின்னு கற்பனையாக அவரை மாதிரி கமல்ஹாசன் ஆடி காட்டினார். எம்ஜிஆருடைய பாணி எதுங்கிறது தெரியும், நம்ம நடிகர் திலகத்தினுடைய பாணி எப்படி, அவர் எப்படி ஆடுவாருங்கிறது தெரியும். கமலை இங்கே வா அப்படின்னு எம்ஜிஆர் கூப்பிட்டார். என்கிட்ட வா அப்படின்னாரு. இவரும் கிட்ட போய் அப்படி பவ்யமாக என்னன்னு கேட்டார். இந்த மாதிரி ஆடுனா எனக்கு நல்லா இருக்குமா? கேலி பண்ண மாட்டாங்களா? நான் என்னுடைய பாணி தனி, தம்பி பாணி தனி, அவர் பாணியை நான் பாடினா ஆடுனா சரியாக வருமா அப்படின்னு கேட்டார். உண்மை தானே? அவருடைய பாணி வேறு, இவருடைய பாணி வேறு. அது மாதிரி ரெண்டு பேர் அவருடைய படத்தில் நான் நடித்தேன்னா அது கேலி கூத்தாயிரும், ரஜினி படத்தில் நான் நடித்தேன்னா அது கேலி செய்கிற மாதிரி ஆயிடும் அப்படிங்கிற பதிலை நம்ம உலகநாயகன் சொன்னார். இது ஒரு சுவையான சம்பவம், அதை அப்படியே இப்போ நினைவூட்டுறேன். சரி, அடுத்து இன்னொரு தகவலையும் இங்கே பதிவு பண்ணுறேன். எந்திரன் படம் இருக்குல்ல, அந்த எந்திரன் படத்தில் சூப்பர் ஸ்டார் தான் நடித்தார், ஐஸ்வர்யா ராய் நடிச்சிருந்தாங்க. ஆனால் சங்கர் ஒரிஜினலாக யாரை திட்டம் போட்டிருந்தாருன்னு, யாரை நடிக்க வைக்கணும்னு பண்ணியிருந்தாருன்னா, கமல் சாரையும் நம்ம பிரீத்தி ஜிந்தா அப்படிங்கிற ஒரு நடிகையும் தான் அந்த எந்திரன் படத்தில் நடிக்கிறது அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி ஃபோட்டோ ஷூட் கூட எடுத்தாங்க. ஆனால் காலப்போக்கில் என்ன மாறுதல் என்னன்னு தெரியலை, அந்த படத்தை அந்த முடிவு மாற்றப்பட்டு சூப்பர் ஸ்டார் நடித்தார். அது சூப்பர் டூப்பர் ஹிட்டர் ஆச்சுங்கிறது தெரியும். சரி, இதையும் ஒரு அந்த சம்பவத்துக்காக சொல்கிறேன். சரி, இந்த கோட் படம் இருக்குல்ல, நம்ம வெங்கட் பிரபு டைரக்ட் பண்ணக்கூடிய கோட், தளபதி விஜய் நடிக்கிற படம். அந்த படத்தினுடைய விஎஃப்எக்ஸ் எல்லாம் யார் பண்ணுறான்னா, அவதார்னு ஒரு இங்கிலீஷ் படம் வந்து தெரியுமா, உலக அளவில் கலக்கின படம். அந்த அவதாருக்கு விஎஃப்எக்ஸ் யார் பண்ணாங்களோ அதே டீம் தான் இப்போ கோர்ட்டுக்கும் பண்ணுது. இது நம்ம தமிழ் ரசிகர்களுக்கு ஒரு புதுமையாக இருக்கும், வித்தியாசமாக இருக்கும், இந்திய அளவில் பேசப்படும்.
இந்திய அளவில் பேசுனா அது உலகளவில் பேசுனதுக்கு சமம் அப்படின்னு நம்ம நினச்சிக்கலாம். ஏன் கோட் படம் உலகளவில் வந்தாலும் வரலாம். பார்க்க எதையுமே நம்ம வந்து குறை சொல்லக்கூடாது, யாரையும் புகார் சொல்லக்கூடாது, யார் மீதும் குற்றம் சொல்லக்கூடாது, புரணி பேசக்கூடாது. அவங்களும் நல்லா இருக்கட்டும், நாமும் நல்லா இருப்போம். சரி, அடுத்து இது நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிக்கிற கூலி படத்தை பற்றிய ஒரு சம்பவம், ஒரு தகவல். லோகேஷ் கனகராஜ் தான் அந்த படத்தை டைரக்ட் பண்ண போகிறாரு, கதவசனை எழுதி டைரக்ட் பண்ண போகிறாருங்கிறது தெரியும். இந்த லோகேஷ் கனகராஜனுடைய யூனிட்டில் உங்களுக்கு உதவி டைரக்டர்களாக வசனம் எழுதுகிறவர்களாக சில பேர் இருந்தாங்க. அதில் ரத்தனகுமாருங்கிறவர் ஒருத்தர். இந்த லியோ ஆடியோ விழாவில் பேசும்பொழுது சூப்பர் ஸ்டாரை கொஞ்சம் மட்டம் தட்டுற மாதிரி பேசினார்னு சொல்லி ஒரு பிரச்சனை வந்தது. சூப்பர் ஸ்டாருடைய ரசிகர்கள்லாம் ரொம்ப கோபம், படு கோபம் அடைஞ்சாங்க, ட்ரோல் பண்ண ஆரம்பித்தாங்க, கடுமையான எதிர்ப்பை தெரிவித்தாங்க. இதனால் அவர் என்ன பண்ணாருன்னா, லோகேஷ் கனகராஜ் என்னுடைய இதில் இல்லை அப்படின்னு சொல்லி ரத்னகுமார் விலகி போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் சொன்னார். ரத்னகுமார் அதுக்கப்புறம் அவருடைய படத்தில் செயல்படலை, வேலை பார்க்கலை. பட் இந்த கூலி படத்தில் ரத்னகுமாரும் இருக்கிறார். எதை வச்சு சொல்கிறீங்க அப்படின்னா, இப்போ லோகேஷ் கனகராஜ் இந்த கூலி படத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சபரிமலைக்கு போய் ஐயப்பனை வேண்டுதல், இந்த படம் வெற்றிகரமாக வரணும், நல்லபடியாக நடந்து முடிக்கணும் அப்படின்னு சாமி கும்பிடுவாங்கல்ல, அதை மாதிரி சாமி கும்பிட போயிருக்கார். அந்த சாமி கும்பிட போன அவருடைய உதவியாளர்களை ரத்னகுமார் மறுபடியும் இருக்கிறார். அந்த ஃபோட்டோவை ரத்னகுமாரே வெளியிட்டிருக்கார். ரத்னகுமார், மற்ற நண்பர்கள், லோகேஷ் கனகராஜ் இவங்கெல்லாம் சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு முன்னால் எழுந்து எடுத்த படம் எக்ஸ் தளத்தில் வந்திருக்கு. அது இப்போ மறுபடியும் பிரச்சனையை கிளப்பியிருக்கு. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை வந்து மட்டம் தட்டி பேசுன இந்த ஆள் மறுபடியும் கூலி படத்தில் இணைகிறார்னா அது விரும்பத்தக்கதல்ல அப்படின்ட்டு சூப்பர் ஸ்டாருடைய ரசிகர்கள் கோபம் அடைஞ்சு பேச ஆரம்பிச்சிருக்காங்க, ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இது எதில் போய் முடியும், என்ன முடிவு, என்ன ரிசல்ட்டு வரும் அப்படிங்கிறது தெரியலை. என்ன பண்ண போகிறாரு அப்படிங்கிறது தெரியலை லோகேஷ் கனகராஜ். பார்க்கலாம், பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து இந்த கார்த்திக் குமார்னு ஒரு நடிகர், இந்த ஒரு நடிகை வந்து, அதாவது பின்னணி பாடகை வந்து கண்ணா பின்னான்னு சொல்லி சேர்த்த வாரி இறைச்சிக்கிட்டு இருக்குல்ல நடிகர்கள் மீது, அவங்க அப்படிப்பட்டவங்க, இவங்க ஓரின சேர்க்கையாளர், அவங்க கூட்டி கொடுக்குறவன், இவன் மாமா பைய அப்படின்லாம் கண்டபடி சேர்த்த வாரி இறைக்குதுல்ல. அதுக்கு சில ஊடகங்களும் அதுக்கு துணை நின்று அதை பிரபலப்படுத்துகிறாங்கல்ல. அந்த பின்னணி பாடகியுடைய முன்னாள் கணவர் தான் அந்த கார்த்திக் குமார். அவர் மேலே இன்னொரு வந்து கிளப்பி விட்டாங்க. என்னன்னு எப்படின்னா, இவர் வந்து தாழ்த்தப்பட்ட மக்களையும் பட்டியலின மக்களையும் இழிவுபடுத்தி பேசினார் அப்படின்னு சொல்லி ஒரு இதை போட்டு போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணணும் அப்படின்னு தமிழ்நாடு பூரா பிரச்சனையை கிளப்பி விட்டானுங்க. பிரச்சனை பெருசாக போகிறத பார்த்த கார்த்திக் குமார் இப்போ என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த வீடியோவை பேசுனது நான் இல்லை, என்னுடைய குரல் இல்லை, என்னுடைய குரலை யாரோ டப் பண்ணி அவன் பேசியிருக்கான், ஆகையினால அவங்க மேலே நான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன், இந்த வீடியோ வெளியிட்டவங்க மேலே நான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன், போலீஸில் கிரிமினல் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி புகார் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு புகாரை தட்டி விட்டுருக்காரு. இந்த மாதிரி உடனடியாக நடவடிக்கை எடுத்தால் தான் நல்லது. இந்த பொய்யா பேசுகிறவன், புறந்தள்ளி பேசுகிறவன்லாம் இருக்கான்ல, புறஞ்சொல்லி பேசுகிறவன்லாம் இருக்கான்ல, அவன்லாம் அப்போ தான் அடங்குவான். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.